ஏன்னா லைஃப்ல எப்படா நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த ரிசல்ட் எப்போ தெரியும்னா மே மாசத்துலேருந்தே அதை சூப்பராக மாறுறது தெரியும். நிறைய பேரோட அக்கௌண்ட்லாம் ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. அஷ்டமத்துல குரு நிறைய பேருக்கு ஜெயிலு போற அளவுக்கு பிரச்சனைங்கிற மாதிரி சுச்சுவேஷன் ஓடிட்டு இருக்கு. நான் ஒண்ணுமே பண்ணலைங்க, யாரோ பண்ணியிருக்காங்க, இதுல போய் நான் போய் பலியாடா போய் உட்கார வேண்டிய நிலைமை இருக்கே அப்படிங்கக்கூடிய நிலைமைகள் அப்படியே உங்களுக்கு பிப்ரவரியே மாறும். பிப்ரவரி செகண்ட் வீக் தேர்ட் வீக்லேயே குரு வக்கர நிவர்த்தி ஆனதுலேருந்து அப்படியே மாறக்கூடிய வாய்ப்புகள் அமேசிங்காக இருக்கும். பார்த்துக்க வேண்டியது ரெண்டு விஷயங்கள், சிறுகுடல் பெருகுடல் கிரண்யா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சற்று கவனமா இருக்கணும். இந்த காலகட்டங்களுக்கு ரொம்ப நம்ம தெளிவாக பார்க்கும்போது பாக்யஸ்தானத்துல வரக்கூடிய குரு என்ன பண்ணுவார்னா புதிய தொழில் ஆரம்பிக்க வைப்பார். குழந்தை பிராப்தத்தை கண்டிப்பா கொடுப்பார். வெளியூர் போய் செட்டில் ஆகுது, அங்க போய் சிட்டிசன்ஷிப், கோல்டன் வீசா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்கக்கூடிய பிராப்தம், அங்க போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி செட்டில் ஆகணும். நிறைய பேர் இந்த ராகு போய் உட்காந்துருக்கக்கூடிய ஸ்தானத்தை பார்த்தீங்கன்னா துபாயில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். Land, real estate, brokerage, commission இந்த மாதிரி விஷயங்கள் மூலியமா நிறைய பேருக்கு பணம் வரும். நிறைய பேருக்கு சட்ட சிக்கல்கள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள். அதாவது இந்த டைம்ல நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும், இந்த பிரச்சனையிலே மாட்டக்கூடாதுன்னா சிம்பிள், கோதானம் செய்ய வேண்டும். கோதானம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா பசுமாடு கண்ணுக்குட்டி ஒரு வருஷத்துக்கான அதுக்கான தீவனம். இது நீங்க தானம் பண்ண முடிஞ்சா ரொம்ப நல்லது. எங்க பண்ணணும்? ஸ்ரீரங்கத்து பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மடத்துல, காவேரியிலையோ கொள்ளிடத்துலயோ குளிச்சுட்டு வந்து அங்க இருக்கக்கூடிய மடத்துக்கு தானம் பண்ணலாம். முடியலையா வெள்ளியில ஒரு குட்டி கோ, அதாவது நான் சொல்றது பசுமாடு, கீழே இருக்கக்கூடிய அகத்திக்கீரையோட சேர்த்து நம்ம ஒரு தானமா வந்து ஏதோ ஒரு பக்கத்துல இருக்கக்கூடிய கோவில்ல, பெருமாள் கோயில்ல பூஜை பண்ணக்கூடிய அர்ச்சகருக்கு நீங்க கொடுக்கும்போது, பிராமணனுக்கு கொடுக்கும்போது தோஷம் நிவர்த்தி ஆகும்.